அவங்க வர சொன்ன நேரத்துல வரல, நாங்க ஒரு நேரம் இருப்பாங்க. அது எட்டு மணின்னு சொன்னாங்க. வர இடத்துல அந்த போக்குவரத்து நெரிசல் நேரத்தை இதை விடுங்க, உடனே அவங்க நாட்டு மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்த அரசோட பழிவாங்கல் நோக்கம் ஆகும். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அதிமுக ஆட்சியத்துல நடந்துச்சு. அது தொடர்புடைய பதினஞ்சு பேர் மேல அருணாச்சல ஆணையத்தை ஆணையத்தை அறிக்கை சொல்லி குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கைது பண்ணிட்டாங்களா? கைது பண்ணி இழுத்து போனாங்களா? இங்க வந்து அம்பாசமுத்திரத்துல பன்னீர்செல்வம் காவல்துறை அதிகாரி பண்ணப்படுங்க குற்றம். அங்க என்ன பண்ணாங்க? அப்ப அங்க எல்லாம் உங்க இல்லாத வீரியம் இங்க எதுக்கு வரணும்? நாம் தமிழர் கட்சியை முடக்கணும். அதுக்கு இது வாய்ப்பா பயன்படுத்த நினைக்கிறாங்க.
இல்ல, அப்படி நீங்க குற்றச்சாட்டுகள் வந்து அது நடவடிக்கை எடுக்கல, அது நடவடிக்கை எடுத்தாங்க, அது உதாரணம்
நான் கேட்கிறேன், இதே நாட்டுல சேகர் பாபுவோட மகள் அவங்க காவல்துறையால பழிவாங்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா வந்து புகார் கொடுத்தாங்க. அவங்க கணவனும் மனைவியும் வாழ முடியாம, தமிழ்நாட்டுல வாழ முடியாம பெங்களூருக்கு ஓடி போனாங்க. சேகர் பாபு அதிகாரத்தை பழி வாங்குறாங்க. என்ன பண்ணாங்க? பெண்களுக்காக பேசுறது சேகர் பாபு பொண்ணு காட்டினாங்க. என்ன அதாவது தமிழ்நாட்டுல அத்தனை பாலியல் கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு எதுவுமே விளையாட்டுறையே. ஆனா இதுக்கு பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. உங்களுக்கு வந்து அந்த தீர்மானம் எதிர்கொள்ள முடியாது, எதிர்கொள்ள முடியாம குறுக்கு வழியே கையாளுங்க. பண்ணோம்னா நம்ம அவசர பரப்பி நற்பெயருக்கு வந்து கலக்க சொல்லலாம், அவரை முடக்கிறலாம் அப்படின்னு அது ஆக.
பாலா, நீ கேட்டீங்க, பல்வேறு உதாரணங்களை சுட்டிக்காட்டி சட்ட நேரத்தில் வந்து சீமான் காவல் நிலையத்தில்
கடவுள் மனிதனை படைத்தானா? மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார்? போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா? மனிதன் கடவுளை படைத்தான்.